ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியில இந்த வாரம் எந்த போட்டியாளர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம இந்த நேரம் முடிவுபடி யாரு குறைவான ஓட்டு வாங்கி கடைசி இடத்துல இருக்காங்க அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வாரம் எந்த போட்டியாளர் வெளியேற நல்லா இருக்கும் அப்படின்றதுக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக திவாகர் இவங்க வந்து பாத்தீங்கன்னா முதல் வாரத்திலேயே வெளியேறுவாங்க என எதிர்பார்க்கப்பட்டது. தற்பொழுது டாப் ஃபைவ் பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா திவாகர் இவங்க வந்து இருக்கிறாங்க. இந்த நிலையில இன்னைக்கான காலை வரை வந்து பாத்தீங்கன்னா துஷார் இவங்க தான் கடைசி பிளேஸ்ல இருந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது வரைக்கும் கெம்மி இவங்க தான் கடைசி பிளேஸ்ல இருக்கிறாங்க. சோ கெம்மி வெளியேற நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு சிலர் ரம்யா ஜோ வெளியேற வாய்ப்பு இருப்பதாக சொல்லிட்டு வராங்க. ஓட்டிங் ஆர்டரை வச்சு பார்க்கும்போது கடைசி பிளேஸ்ல கெம்மி, அதற்கு அடுத்த பிளேஸ்ல துஷார் வந்து இருக்கிறாங்க. இந்த இரண்டு போட்டியாளர்கள்ல யாராவது ஒருத்தவங்க தான் வெளியேற வாய்ப்பு வந்து இருக்குது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. எந்த போட்டியாளர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.